இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கவிருப்பது 2026 ரிஷபராசிக்கான ஆண்டு பலன், அதாவது புத்தாண்டு பலன். அப்ப இந்த ஆங்கில புத்தாண்டுல ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருட கிரகங்கள் கோச்சார நிலைகள் எப்படி அமைந்திருக்கிறது, எப்படிப்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பது குறித்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல ரிஷபராசி என்பவர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எப்பவுமே வருட பலன்கள் வருட கிரகங்களின் கோச்சார நிலை பொறுத்து நம்ம பார்க்கணும். அப்ப குரு, சனி, ராகு, கேது உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்துல பயணிக்குது என்பது குறித்து தான் இந்த வருடத்தின் வருட பலன்கள் அமைய போகிறது. அந்த வகையில ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல உங்க ராசிக்கு ராஜயோகாதிபதியாகிய சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறார். பாம்பு கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் ராகு ராசிக்கு 10ஆம் இடத்திலும் கேது ராசிக்கு 4ஆம் இடத்துல சிம்ம வீட்டிலும் இப்ப சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவா 2026 பாத்தீங்கன்னா பெரிதாக வருட கிரகங்களின் பெயர்ச்சி இல்லை. இருந்தாலும் வருட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். காரக ரீதியாக இது ஒரு நன்மையான விஷயம். நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். ஏன்னா 2ஆம் இடம் தான் குடும்பஸ்தானம். என்னதான் ஒரு சுபகிரகம் குடும்பஸ்தானத்துல இருக்கும்போது உங்களது ராசிநாதனுக்கு குரு பகவான் கடுமையான எதிர்கிரகம், அதாவது பகை கிரகம்னு நம்ம சொல்ல முடியாது, எதிர்கிரகம் அஷ்டமாதிபதியா வர்றார். அப்ப அந்த இடத்துல காரக ரீதியாக சுபத்தை கண்டிப்பாக குரு பகவான் வெளிப்படுத்துவார். அப்ப குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் 2026 துவக்கத்துல. அப்போ 8ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல பயணிக்கிறார். அப்போ நீண்ட நாட்களாக சேர்த்து வைத்த பெரும் பணம் அல்லது நீண்ட நாட்களாக நீங்க எதுவும் சேவிங்ஸ் ஏதோ வச்சிருந்தீங்க அப்படின்னா, அதாவது மியூச்சுவல் ஃபண்டு, ஃபிக்ஸட் டெபாசிட்டு அல்லது ஏதேனும் வேறு விதமாக ஏதேனும் சேவிங்ஸ் நீங்க ரொம்ப நாள் சேர்த்து வச்சிருந்த பணத்தை, அந்த பணம் இப்ப உங்க கையில் புழங்கும். அது சுபகாரியத்திற்கு பயன்படுத்துவீர்கள். அப்ப உங்க கையில பெரும் பணம் புழங்கக்கூடிய காலகட்டம் இந்த 2026ஆம் ஆண்டு துவக்கத்துல.
8ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறது. குரு பகவான் 7ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தை பார்த்தா என்ன சார் பலன்? ஐயா, நீண்ட நாட்களாக கடனை அடைக்க முடியாம இருந்தீங்க அப்படின்னா அந்த பெருங்கடனை நீங்க அடைக்கக்கூட சூழ்நிலை இந்த 2026ஆம் ஆண்டு துவக்கத்துல இருக்கீங்க. இப்ப 8ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது ஒரு பெரிய கடனை வந்து அடைக்கக்கூடிய சூழல் வரும். அதே நேரத்துல 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கு. அப்ப ஒரு கடனை அடைச்சிட்டு இன்னொரு கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா 6 8 தொடர்பு இங்க மறைமுகமா வந்துருச்சு. அப்ப குரு பகவானுடைய 2ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிற ராகு பகவான பார்வை செய்கிறார். அப்ப மிகப்பெரிய பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான். 10ஆம் இடத்துல பாம்பு கிரகம் வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. 10ல பாம்பாவது இருக்கணும் அப்படிங்கிறது சொல்றது ஜோதிட விதி. அப்ப இந்த இடத்துல தொழில், புதிய தொழில் முதலீட்டை நீங்கள் இப்போது செய்யலாம். 2026ல புதிய தொழில் முதலீடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. ஏன்னா காரக கிரகம் பாவக கிரகம் 11ஆம் இடத்துல இருக்கு. இப்ப தற்சமயம் சனி வக்கரமா இருக்கு. இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம் நிச்சயமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு அற்புதமா சொல்லலாம். புதிதாக தொழில் செய்ய முயற்சி செய்பவர்கள் தாராளமா செய்யலாம். உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்தி நல்ல நிலை இருக்கா அப்படிங்கிறதையும் ஆய்வு செஞ்சு பார்த்துக்கோங்க. கோச்சாரம் இந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ரிஷபராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரகங்கள் வருட கிரகங்களின் சஞ்சார நிலை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு. அதனால புதிய தொழில் துவங்கலாம். அதே நேரத்துல ராசிய 3ஆம் பார்வையாக சனி பார்க்குது. அவ்வப்போது சில மன சஞ்சலங்கள் வந்து விலகும். வெளிநாட்டுல இருந்து செட்டில் ஆனவங்க பூர்வீகத்துக்கு வந்துடலாங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல இருந்து அதாவது 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை சனி பார்க்குது. ஐயா, பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சனிதான். அப்ப சனியோட பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால நம்ம சொந்த ஊர்லயே போய் செட்டில் ஆயிடலாமா அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், வந்தே தீரும். அப்ப வேலை தொழில் இதுல வந்து ரொம்ப அற்புதமான அமைப்பு இருக்கிறது என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சுகஸ்தானத்துல இங்க கேது பகவான் இருக்கிறார்.
தாயாரை குறிக்கக்கூடிய பாவகத்துல கேது பகவான் இருக்கிறார். அப்ப தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அது சம்பந்தப்பட்ட மனசஞ்சலங்கள் உண்டு. தாயாரை நினைச்சு நீங்க வேதனைப்படுவீங்க. ஒண்ணு தாயாருக்கு உடல் நலம் பாதிப்பும், அல்லது தாயார் சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கும். தாய் வழி உறவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து உதவி கிடைக்காது. தாய் வழி உறவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை விலக்கி வைப்பாங்க. நாலாம் இடம் தான் வித்தை ஸ்தானம். புதிய விஷயங்கள் ஏதேனும் கத்துக்கக்கூடிய ஆர்வம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நாலாம் இடம் வண்டி வாகனம். நாலாம் இடத்துல கேது இருக்கிறார். அப்போ வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கும், நெருக்கடிகள் வரும். நாலாம் இடம் தான் குடியிருப்பு. நீங்க வசிக்கக்கூடிய இடம் தான் நாலாம் இடம். அப்ப இருக்கக்கூடிய இடத்துல எல்லா வசதிகளும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, அது மாதிரி ஏதேனும் வீண் விரய செலவுகள் அதிகரிக்கும். அதே நேரத்துல வீட்டுக்கடன் வாங்க நினைப்பவர்கள் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா கடனுக்குரிய கிரகம் பார்த்தீங்கன்னா கேதுதான். அவரே நாலாம் பாவத்துல இருக்கிறார். அப்ப ஏற்கனவே வீட்டுக்கடன் இருக்கு சார், மேல ஒரு டாப்பப் ஒண்ணு போட்டுக்கிறேன், தாராளமா செய்யலாம். ஆனா கேது பகவான் கடன் அப்படின்னா கடனை வாங்கி கொடுக்க ரெடியா இருப்பார். அப்ப கடன் வந்து வாங்கி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். மேலும் இப்போ 2026 பெரிதாக கிரக பெயர்ச்சி, வருட கிரகத்தின் பெயர்ச்சி இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் குரு பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம், அதாவது 2026 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் வாரத்துல மிதுன வீட்டுல இருந்து கடக வீட்டுக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய சஞ்சார நிலையை செலுத்துவார். அப்ப ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து பலனை தரப்போகிறார். அப்ப ஒரு அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது இந்த இடத்துல ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம். ஐயா ஒரு இடம் ஒண்ணு வாங்க போறேன், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஒரு முறைக்கு இரு முறை அதை லீகல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத சரி பார்த்து விட்டு அதுக்கப்புறம் இடத்த வாங்குங்க. கண்டிப்பாக 2026 ரிஷபராசி என்பவர்களுக்கு டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும், வந்து விலகும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. தொழில் வகையில லாபஸ்தானத்தையே குரு பார்க்கிறார். ஏற்கனவே அங்க தொழிலுக்கு காரக கிரகம் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கு. அப்ப தொழில் வகையில உங்களுக்கு நல்ல லாபம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு நன்றாகவே உள்ளது. மாணவ மாணவியர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். அப்ப எல்லா விஷயத்திலும் பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.